Rama Rama Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna Krishna Krishna.
ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமக. பகவான் கண்ணனின் அனுகிரகத்தினால் பகவத் குருமார்களுக்கும் அடியார்களுக்கும் ஆழ்வார்கள் ஆச்சாரியர்களுக்கும் அடியேனின் குருவான நம் குருஜி அவர்களுக்கும் ஏனைய பாகவதர்களுக்கும் ஜீவாத்மாக்களுக்கும் நன்றியோடு கலந்த நமஸ்காரத்தை தெரிவித்து ஆறாவது அத்தியாயமான ஆத்ம சம்யம யோகம் தியான யோகம் பற்றி சொல்வதில் பாக்கியமாக கருதி ஆரம்பிக்கிறேன். ஓம் வசுதேவ சுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். குரு பிரம்மா குரு விஷ்ணுஹ குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஆத்ம சம்யம யோகம் தியான யோகத்தை பற்றி பார்க்க போகிறோம். பகவான் கர்மயோகியின் மேன்மையை, அதாவது மகிமையை பற்றி சொல்கிறார். அதாவது கர்ம யோகியானவன் ஆன்மீக முன்னேற்றத்துக்கான முக்கியத்துவம் கொடுப்பான். அதுவும் இந்த முதல் ஸ்லோகனில் மூன்று விதமாக சொல்கிறார். அனாஸ்ரித கர்ம பலம் ச சந்நியாசி ச யோகி. அதாவது நம் அன்றாட வாழ்க்கையில் செய்யும் கர்மங்கள், அந்த கர்ம பலனின் மீது பற்று வைக்காதவன், அக்னி காரியங்கள் செய்தாலும் அக்னி காரியங்கள் விட்ட சந்நியாசியாகவும், சாஸ்திரத்தில் சொன்னபடி செய்யும் செயலில் சமத்துவ புத்தியோடு எந்த செயலும் பகவானுக்கு செய்வதாக பூஜையாக செய்பவனும் யோகியாகிறான். இரண்டாவதில் பகவான் சொல்கிறார், அப்பா சந்நியாசியை பற்றி சொன்னேனே, அவன் நாலாவது ஆசிரமத்துல இருக்கிற சன்னியாசி இல்லப்பா, இரண்டாவது ஆசிரமத்துல இருக்கிற கிரகஸ்த சன்னியாசிய பற்றி தான். அதாவது கர்மத்தை யோகமா செஞ்சு ஞானத்துக்கு நேரம் ஒதுக்குற ஒரு கர்ம யோகியை பற்றி தான் சொல்கிறேன். அவனே கிரகஸ்த ஞானி ஆவான். உடனே மூன்றாவதுல அர்ஜுனன் கேட்கிறான், அப்போ சரிதான் கண்ணா, நீ சொன்ன மாதிரி கிரகஸ்த ஆசிரமத்துல தான் இருக்கேன், நீ சொன்ன மாதிரி கர்மத்தை யோகமா தான் செய்யறேன். இந்த கர்ம யோகத்தை எவ்வளவு காலம் செய்யணும் கிருஷ்ணா? உடனே கிருஷ்ணா சொல்றாரு, எந்த ஒரு விஷயமானாலும் என் கர்ம யோகமே செய்து கொண்டிருந்தாலும் கர்ம யோகத்துக்குள்ள சென்று நல்லா கத்துக்கிட்டு நல்லா அதுல வளர்ந்து அதிலிருந்து வெளியில வர பார்க்கணும். அதாவது அதில் உனக்கு முதிர்ச்சி வர வரைக்கும் நீ செய்யணும். எப்படி? உடனே அர்ஜுனன் கேட்கிறார், முதிர்ச்சி வந்ததுன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது கிருஷ்ணா? யார் ஒருவருக்கு தன்னை பார்த்துக்க பகவான் இருக்காரு என்று என்றும் எதிர்காலத்து மேல எதிர்பார்ப்பு இல்லாதவனும் அவன் செய்யும் செயல்ல பற்றில்லாம செய்ய முடியுதோ, வெளி சூழலுக்கு பாதிப்படையாம இருக்கானோ அவனே முதிர்ச்சி பெற்றவனாகிறான் அர்ஜுனா என்று சொல்கிறார். என்னடா இந்த அத்தியாயம் தியான யோகத்தை பற்றின்னு சொல்லிட்டு கர்மயோகிய பற்றியே விவரிக்கிறாருன்னு நமக்கு எல்லாம் தோணும். ஆனா கர்மத்தை எவன் ஒருவன் யோகமா செய்யறானோ மனசுல சமத்துவ புத்தி கிடைக்கும். சமத்துவ புத்தினா லாப நஷ்ட, வெற்றி தோல்வி, இந்த மாதிரி இரண்டு விதமாக டியூவாலிட்டி இல்லாம மனநிலை நம்ம செய்யற செயல் மூலமாவே நம்ம மனசு ஒரு நிலையா ஏகாகிர சித்தமாக போக்கஸ்டு மைண்ட், அதாவது அதை நோக்கியே போக போக நம் மனதுக்குள்ள ஒரு விதமான அமைதி கிடைக்கும். இதுவே தியானத்துக்கு போகிற வழி. முதல் அடிப்படை தேவையே இந்த மன அமைதியே. வாழும் போதே ஜீவ முக்தி நிலை பெற முடியும். இத வந்து ஐந்து தலைப்பின் கீழே சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம இப்ப செஞ்சுட்டு இருக்க கர்ம யோகமே அது பகிரங்க சாதனானி, அடுத்து விசேஷ சாதனானி, அடுத்து தியான ஸ்வரூபம், தியானத்தின் பலன், தியானத்தின் தடைகள், அதிலிருந்து விலக்கக்கூடிய வழிமுறைகள், இதெல்லாம் இப்ப பார்க்க போகிறோம். இவ்வளவு உயர்ந்த கர்மயோகத்தை யாரால கடைபிடிக்க முடியும் என்றால் யாரால தர்ம அர்த்த காம மோட்சம்னு நாலு புருஷார்த்தத்துல மோட்சத்தை ஒரு குறிக்கோளாக வச்சிருக்காங்களோ கர்மயோகமே ஆனாலும் தொடர முடியும். இந்த கர்மயோகத்தை செய்யறதுக்கு நமக்கு கொடுத்ததுதான் இந்த சரீரம், இந்திரியங்கள், மனசு, புத்தி. இவற்றை எப்படி வச்சுக்கணும்? நல்ல விஷயத்தையே கொடுத்து கொண்டே இருக்கணும். அதாவது உனக்கு நீயே ஒரு நல்ல நண்பனா இருக்கணும். இல்ல நீ தீய விஷயத்தை கொடுத்தேனா நீயே எதிரியாயிடுவ. இப்படியே நீ நல்ல விஷயத்தையே கொடுக்க கொடுக்க நீயே உன்னை நல்வழியில் எடுத்துக்கொண்டு போகலாம். அதாவது உன்னுடைய புலன்களை உன் உன் மேற்பார்வையிலேயே கொண்டு போகலாம். இப்படி நல்வழியில் போக போக சுகம், துக்கம், மானம், அவமானம் இதிலிருந்தெல்லாம் வெளியேறி பரமாத்மா சமாஹித்தக அப்படின்ற ஒரு நிலை வெளிப்படுத்தும். அதாவது பார்க்கிற எல்லாத்திலுமே எல்லாமே பகவானே நிறைஞ்சிருக்கிறாரு.
அந்த பக்குவ நிலைக்கு வர முடியும். நான் இந்த உடல், எனக்குள்ள ஆத்மா இருக்கு என்பது ஞானம். நானே ஆத்மாதான், எனக்கு இந்த உடல் ஒரு தற்காலிகமாக கொடுக்கப்பட்டது என்று என்பது விஞ்ஞானம். எனவே திருப்தாத்மா, ஞானத்தாலும் சரி விஞ்ஞானத்தாலும் சரி மனம் திருப்தி அடைய பெற்றவனும், கூட்டஸ்தோ அசைக்க முடியாதவனும், விஜிதேந்திரிய புலன்களை வென்றவனும், லோஷ்டாஸ்வ காஞ்சனக மண்ணையும் கல்லையும் என் பொன்னையும் ஒரே விதமாக மதிப்பவனுமான யோகி யோகம் நிறைய பெற்றவன் என கூறப்படுகிறான். இப்படி அச்சித்தான் அச்சித்தான பொருளை மட்டும்தானா? இல்ல, மனிதர்களையும் சமமாக பார்ப்பார்கள். அதற்காகவே இந்த ஒன்பதாவது ஸ்லோகன்ல ஒன்பது வகையான மனிதர்களை பற்றி சொல்கிறார். சுக்ருத் எல்லோருக்கும் நன்மை செய்கிறவன், மித்ரன் நண்பன், அதாவது அவன் நண்பனா இருக்கிறதுனால அவனுக்கு வேணுன்ற நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்கள் எடுத்து சொல்றது. ஹரி பகைவர்கள், உதாசீன இருந்தாலும் பரவாயில்லை இல்லைனாலும் பரவாயில்லை, மத்தியஸ்த நடுநிலையாக இருப்பவர்கள், துவேஷிப்பர் தன்னை வெறுப்பவர்கள், பந்துஷு இரத்த சம்பந்தப்பட்டவர்கள், சாது தர்ம முறைப்படி நடப்பவர்கள், பாபேஷு அதர்ம முறை முறைப்படி வாழ்பவர்கள். இவ்வாறாக யாராக இருப்பினும் எதுவாக இருப்பினும் சம புத்தியோடு பார்ப்பனாலதான் தியானத்தில் உட்கார முடியும். இப்படி ஒன்னிலிருந்து ஒன்பது வரை கர்மயோகமே தியானத்தை அமரம் வைக்கும் சாதனமாக சொல்லப்படுகிறது. எப்படி தியானம் பண்ணணும் இப்ப பார்க்கலாமா? இது பதாஞ்சலி யோக சூத்திரத்தில் இருக்கும் அஷ்டாங்க யோகம் மூலமாக தியானம் பண்ண முடியும். அதாவது அது என்னென்ன? யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி. இப்படி சமமா பார்க்கிற யோகியானவன் ஆசைகளையும் உடைமைகளையும் விட்டொழித்து மனதை அடக்கி ஏகாந்தத்தில் இருந்து கொண்டு எப்போதும் ஆத்ம சிந்தனையிலேயே இருக்க முடியும். அவ்வாறு தியானம் செய்ய தூய்மையா அவ்வாறு தியானம் செய்ய பகவான் நேரத்தை சொல்லல, ஆனாலும் தியானம் செய்ய அதிகாலையே உகந்தது, சிறந்ததும் ஆனது. அடுத்து தியானம் செய்ய எந்த இடத்தில் செய்ய வேண்டும்? தூய்மையான இடத்தில். அதுவும் எப்படி? தரை மீது ஒரு துணி அல்லது ஒரு தர்பை, மான்தோல். தற்போதைய காலகட்டத்துல அதெல்லாம் கிடைக்காது. அதனால தூய்மையான துணியை விரித்து மிக உயரமாகவும் மிக தாழ்வாகவும் இல்லாமலும் ஆசனத்தை அமைத்து கொண்டு மூச்சு எண்ணம் ஒரே முகமாக, அதாவது மனம் புலன்களின் செயல்களை தன் வசத்தில் வைத்துக் கொண்டு மனதை ஒருமுனைப்படுத்தி உள்ள தூய்மையாக தியானத்தை மேற்கொள்ள வேண்டும். அடுத்து உடல், தலை, கழுத்து இவைகளை நேராகவும் அசையாமலும் நிலையாகவும் வைத்துக் கொண்டு இங்கும் அங்கும் பார்க்காமல் தன் மூக்கின் நுனியை தன் கண்களால் பார்த்து கொண்டு அமைதியான மனதுடன் பயமற்றவனாக, அதாவது நம் அந்நேரம் செய்ய இருக்கும் வேலையா இருக்கட்டும், அந்த வேலையை அந்த நேரத்திற்குள் முடித்து முடித்து அந்நேரம் நம்முடைய ஸ்தானமாக இருக்கட்டும், அது அதாவது மகனாகவோ மகளாகவோ மனைவியாகவோ கணவன், அதெல்லாம் சில மணி நேரம் ஒதுக்கி ஸ்ரத்தையாக ஒருமுகப்படுத்திய மனதோடு பகவான் பார்த்துப்பான் என்ற அவனிடமே மனதை செலுத்தி பகவானே குறிக்கோளாக பிரசாந்த ஆத்மா, அதாவது அமைதியான நிலையில் அமர வேண்டும். அவ்வாறே யோகியானவன் மனதை கட்டுப்படுத்தி தியானத்தின் அமரும் போது பகவானே குறிக்கோளாக வைப்பவனில் மூன்று விதமாக வேறுபாட்டில் பிரிக்கின்றனர். அதாவது மந்த அதிகாரி, மத்தியம அதிகாரி, உத்தம அதிகாரி. இங்க மந்த அதிகாரினா யாரு? ஏக ரூப தியானத்தில், அதாவது ஆரம்ப நிலை பக்தனாக. மத்தியம அதிகாரி அநேக ரூபமாக பார்க்கிறது எல்லாமே பகவான் அப்படின்ற ஒரு நிலை. உத்தம அதிகாரி ஆத்ம ரூபத்தில் அரூப தியானத்தில் வழிபடுபவன். கடைசி நிலை பக்தன் என்றே சொல்லலாம். எவ்வாறு இருந்தாலும் பகவானின் நினைவுகளில் வழிபடுபவன் மனதை நிலைநிறுத்துவானா என்னிடம் உள்ளதுமான சாந்தியை அமைதியை அடைகிறான். இவ்வாறாக இந்திரியங்கள், மனம், புத்தி கட்டுப்படுத்தி எப்படி இருக்கணும் சொன்ன கண்ணன் எதெல்லாம் தேவையில்லாதது என்று இந்த பதினாறாவதில் ஸ்லோகனில் சொல்கிறான். அதாவது அதிகமாக சாப்பிடுபவனுக்கும் ஒரேடியாக சாப்பாடு இல்லாதவனுக்கும் அதிகமாக தூங்குபவனுக்கும் விழித்து கொண்டிருப்பனும் யோகம் கிட்டாது. அப்ப எப்படி யோகம் கிட்டும்? அளவாக ஆகாரம் புசிப்பவனுக்கும் அளவாக நடமாடுபவனுக்கும் கர்மங்களை அளவாக அனுஷ்டிப்பவனுக்கும் அளவாக தூங்கி அளவாக விழிப்பவனுக்கும் யோகம் என்பது துக்கம் இல்லாமல் காக்கும். இவ்வாறாக எப்பொழுது எவனுடைய சித்தமானது நன்கு கட்டுப்படுத்தப்பட்டு ஆத்மாவிலே நிலைத்திருக்குமோ, எவன் சகல ஆசைகளையும் வெறுப்பு கொள்கிறானோ அப்போது யோகியாகிறான். ஒரு விளக்கு எரியணும்னா காற்று கண்டிப்பா தேவை. ஆனா அந்த காத்தே விளக்கை அணைக்கிற அளவுக்கு அதிகமா இருக்க கூடாது. அதே மாதிரி தியானத்தில் உட்கார நமக்கு நினைவுகள் ரொம்ப ரொம்ப அவசியமா தேவை. ஏன்னா சிலர் சொல்வாங்க, நமக்கு தியானம் பண்ணும் எல்லாத்தையும் மூடிட்டு அப்படியே அமைதியா உட்காரணும். அப்படியெல்லாம் கிடையாது. தியானம் பண்ண கண்டிப்பா நினைவுகள் இருக்கணும். ஆனா எப்படிப்பட்ட தியானம்? தியானத்தை முறியடிக்கிற நினைவுகளாக இருக்காம பகவான் நினைவாகவே பகவானே சரணாகதியாக உட்கார வேண்டும். இவ்வாறாக யோக பயிற்சினால் அடக்கப்பட்ட சித்தமானது எங்க விருப்பம் கொள்கிறதோ அந்த நிலையில் மனதால் ஆத்மாவை கண்டு அந்த ஆத்மாவிலேயே துஷ்யதி மகிழ்ச்சி கொள்கிறானோ, எந்த நிலையில் எல்லையில்லா சுகமானது புலன்களுக்கு விஷயமாகாமல் புத்தி ஒன்றினாலேயே அறியப்படும் என்று அறிகிறானோ, எதில் நிலைத்த பின் அசைய மாட்டானோ, எதை அடைந்த பின் மற்றொரு லாபம் உயர்ந்தது என்று கருத மாட்டானோ, எதை நிலைத்த பின் பெரிய துக்கம் வந்தாலும் அசைய மாட்டானோ, அதை துக்கத்தின் சேர்க்கைக்கு எதிரடியான யோகம் என்று கூறப்பட்டு மனம் கலங்காமல் திடமாக, அதாவது சமாதி நிலையில் திடமாக அந்த யோகத்தை அவனை பயிலுகிறான். அதே ஏழு விதமாக கூறப்படுகிறது. அதாவது சித்த உபரமணம், ஆத்ம தர்சனம், ஆத்யந்திக சுகம், தத்துவ நிஷ்டா, ஆத்யந்த லாபம், துக்க நிவர்த்தி, துக்க சம்யோக யோகம் என்று சொன்னதும் எப்படி முடியும் கிருஷ்ணா என்று கேட்டான். சங்கல்பத்தால் உண்டாகும் ஆசைகள் எல்லாவற்றிலும் முற்றிலும் துறந்து புலன்களின் கூட்டத்தை மனதினாலேயே எல்லா இடத்திலிருந்தும் இழுத்து கட்டுப்படுத்தி தைரியத்துடன் கூடிய புத்தியினால் மட்டும் ஷனை ஷனை ருபரமே, அதாவது மெல்ல மெல்ல கொஞ்சம் கொஞ்சமா அடக்க வேண்டும். மனதை ஆத்மாவிலேயே நிலைநிறுத்தி வேறொன்றையும் நினைக்காமல் இருக்க வைக்க வேண்டும். நிலையாக நிற்காமல் ஓடிக்கொண்டிருக்கும் மனதானது எந்த எந்த விஷயங்களை தேடி செல்கிறதோ அந்தந்த விஷயங்களில் அதை செய்ய விடாமல் தடுத்து ஆத்மாவுக்கு அடங்கியதாக செய்ய வேண்டும். அப்படி செய்வதனால் பிரசாந்தம சம்யேகம், பிரசாந்தமான மனசு, அமைதியான மனசு கிடைக்கும். ரஜோகுணம் தாமச குணம் குறைஞ்சி நீங்க பெற்று சாத்விக குணம் அதிகமாக ஏறிட்டு பிரம்மமான நிலை பெற்று கல்மஷம் தீய, அதாவது தீய எண்ணங்கள் குழப்பங்கள் நீங்க பெற்று உத்தம சுகமானது கிடைக்கப்படுகிறான். அதுவும் யோகத்தில் நிலை நிறுத்தியவன் பிரம்மத்துடன் நெருங்கிய தொடர்பு கொண்டு அதிகமான சுகத்தை எவ்வித சிரமமும் இல்லாமல் அத்தியந்த சுகமஷ்ணுதே என்ற நிலையில் அனுபவிக்கிறான். சர்வ பூத சமாத்மானம் சர்வத்திர சமாதர்ஷனக. இவ்வாறாக யோகத்தில் நிலைத்தவன் சகல ஜீவராசிகளிலும் தான் இருப்பதையும் தன்னில் சகல ஜீவராசிகளையும் காண்பான். அவன் எல்லா இடத்திலும் கூட சமநோக்குடன் இருப்பான். இப்படி எவன் ஒருவன் என்னை எல்லா இடத்திலும் காண்பானோ மற்றும் என்னிடம் எல்லாம் இருப்பதை காண்பானோ அவனுக்கு நான் காணப்படாமல் இருக்க மாட்டேன், அவனும் எனக்கும் காணப்படாமல் இருக்க மாட்டான். எல்லா உயிர்களிலும் ஒரே நிலையை காண்கின்ற எவனோ அவனே எனக்கு சிறந்த பக்தன். ஏன்னா அவன் சதா என்னை பூஜித்து கொண்டே பஜித்து கொண்டே இருப்பான். என்னை பற்றி ஆத்மா பற்றின ஞானத்திலேயே இருப்பதனால அந்த யோகியானவன் என் நிலையிலும் எந்த விதத்திலும் என்னிடமே இருப்பான். அவர் யாரையும் குறை காண்பதும் இல்லை, யாரையும் வெறுப்பதும் இல்லை. அவனே யோகியாகிறான். இவ்வாறே தன்னை போலவே சமமாக ஒரு நிலையாக காணும் யோகி உயர்ந்தவனாகிறான். உடனே மதுசூதனா, மனம் என்பது சஞ்சலமானது, சமநிலை என்பது சமமாக நிலையாக நிற்பது. ஆனால் மனம் சமமாக நிலையாக நிற்காதே என்றும், எவ்வாறு காற்றை தடுத்து நிறுத்துவது முடியாதோ, புலன்களை தன் வசப்படுத்த முடியாதே, கடினமானதே என்றான் அர்ஜுனன். உடனே கண்ணனும், மனம் அடக்க முடியாதுதான், சஞ்சலமானதுதான், ஆனாலும் பயிற்சியினாலும் வைராகியத்தினாலும் மனதை இழுத்து நிறுத்திவிடலாம். மனதை கட்டுப்படுத்தாதவனுக்கு யோகம் கிட்டாது. மனதை வசப்படுத்தி விவேக புத்தியோடு மன வைராகியத்தோடும் பகவான் மட்டுமே நித்தியமானவன் என்ற முயற்சி செய்பவனுக்கு யோகம் கிட்டும். இதுவரை முப்பத்தி ஆறு ஸ்லோகன் வரை கர்ம யோகம் அடுத்தடுத்து நம்ம அந்த ஐந்து தலைப்பில் கீழே பார்த்ததை அப்படியே சொன்னார். உடனே அர்ஜுனா கேட்கிறார், கர்மயோகம் செய்து ஸ்ரத்தையுடன் யோகத்தில் இறங்கியவனின் முயற்சி போதவில்லை, யோகத்திலிருந்து மனம் நழுவி விட்டது, அவன் யோக சித்தியை அடையவில்லை என்றால் அப்படிப்பட்டவன் நிலை என்ன ஆகும்? இன்னும் கேட்கிறான், அவன் விவேகமற்றவனாய் ஞான யோகம் அடையும் மார்க்கத்தில் நிலைக்காமல் ஏன் கர்மயோகத்திலிருந்தும் யோக மார்க்கத்தில் இருந்தும் நழுவி சிதறிய மேகம் போல் அவன் அழிந்து விடுவானா? கிருஷ்ணா, இந்த சந்தேகத்தை தீர்க்க உன்னால் மட்டும்தான் முடியும். உடனே அர்ஜுனன், இந்த உலகத்திலோ பரலோகத்திலோ அவனுக்கு அழிவே கிடையாது. அர்ஜுனா, நல்லதை செய்தவன் எவனும் துர்கதி அடைய மாட்டான். இறந்த பின்பும் என்ன கிடைக்கும்? அவ்வாறு யோகத்தில் நழுவியவன் புண்ணியம் செய்தவர்கள் அடையக்கூடிய லோகங்களில் வேண்டிய மட்டும் பல விஷ-, வருஷங்கள் போகங்கள் அனுபவித்து பிறகு நல்லொழுக்கமுள்ள செல்வந்தரின் குலத்தில் பிறப்பான். அல்லது யோகி நாமேவ குலி ஞானிகிற யோகிகளுடைய குலத்திலேயே பிறப்பான். பிறந்த முந்தைய பிறவியில் இருந்த புத்தியை பெற்று யோக சித்தியை, அதாவது மோட்சம் அடைவதற்காக மறுபடியும் முயற்சி செய்வான். எப்படி அவன் முற்பிறவியில் அடைந்த அதே யோகத்தின் பயிற்சினால் தனக்கு தெரியாமலேயே யோகத்தின் பக்கத்தில் இழுத்து செல்லப்படுவான். இவ்வாறு நன்றாக முயற்சி செய்து யோகியானவன் மாசுக்கள் தீரப்பட்டு கடந்த பல ஜென்மங்களில் தான் செய்த முயற்சினால் இப்பிறவியில் சிறிதளவே உழைப்பு போட்டாலுமே யோக சித்தியை, அதாவது ஞானத்தை பெற்று அதன் மூலம் பரகதியை அடைவான். இவ்வாறு நீயும் ஆத்ம ஞானம் செய்யலாம். எவ்வாறு? உருவமுள்ள சகுன பிரம்மத்தை வழிபாடு செய்தவர்களை காட்டிலும் ஸ்ரவணம் மனனம் செய்த திருட நிச்சய ஞானிகளை காட்டிலும் இந்த ஆத்ம ஞானம் செய்த ஞானி சிறந்தவனாகிறான். இதுதான் உனக்கு நான் தரும் படிப்பினை. யார் ஒருவர் என்னை பரமாத்மாவாக, நிர்குணமானவனாக, நித்தியமானவனாக, சர்வ வியாபியாக, சர்வஜனாக என்று ஆத்ம தியானத்தின் மூலமாக அறிபவன் வாழும் காலத்திலேயே ஜீவமுக்தனாகிறான். ஜீவமுக்தி அடைந்து ஜீவமுக்தன் ஆகிறான். இதுவே ஆத்ம சம்யம யோகம், தியான யோகம் என்று அடியேன் குரு மூலமாக உள்வாங்கியதை கிடைத்த இந்த அற்புதமான நேரத்துக்குள் பகவானின் அனுகிரகத்தோடு சமர்ப்பித்தேன். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.